அங்கே பாருங்க, முதலையடா முதலையெல்லாம் விட்டுருக்குறாங்க. ரெண்டு நாங்கள் பயப்படுத்துவோம், ஆனால் அதையும் சிலையாக தான் செஞ்சு வச்சிருக்கணும். பாருங்க, முந்தி இப்படியெல்லாம் பார்க்குறேன்டா கொழும்புகளுக்கு போனால் தான் இப்படியான காட்சியிலே காணலாம். ஏன்னா இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே இப்படி எல்லாம் வந்து
ஓ இப்போ வந்து இங்கேயே இருக்குது.
எப்படி என்ன கதைக்கிறேன்னு சொல்லு, நான் காய்ச்சி விட்றேன்.
வேறு நாங்கள் இப்போ எங்கால போவோம்?
என்ன அதைத்தான் நானும் யோசிக்கிறேன்.
எங்கால போவோம்?
நிறைய இடம் இருக்குது போல. நான் ஃபுல்லாக தயவு செய்து இருக்க ஒரே ஒரு கயிறு திறக்கிறாரு ப்ளீஸ்.
டே இஞ்ச இது புது காஜிட மச்சான்.
நல்லா இருக்கு.
இஞ்ச பாப்போம்.
இதாலேயே வருவீங்களோடா?
இந்த சின்னாக்களில் கொஞ்சம் திறமை இருக்குன்னு காட்டினோம்.
உப்புறா
என்ன குத்தைகள் வந்து
இல்லையா உண்டு.
ஐயோ
ம் ம்
அதாவது இப்போ
இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல்.
இந்த அம்மா இது என்ன கண்ணன் மண்டையில எல்லாம் வந்து
இது சுவர் உனக்கு அடிக்கும். குழந்தைகளுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்ன இவிட மாரடி இருக்கும். என்ன விட்ற?
ஒரு நாளைக்கு வந்து குளிச்சா என்ன? அப்ப எத்தனை வயசு? வயசு கீயத வயசு கீயது.
டே இங்கே வேலை செய்கிறியா?
ஆ
அப்போ எதுக்கு செருப்போட போகணும்னு சொன்ன?
முதல்ல ஒழும்பு ஒழும்பு மரியாதை மரியாதை கொடுத்த போல ஒழும்பு ஒழும்பு மரியாதை
ஆ டே எதுக்கு செருப்போட போகணும்னு சொன்ன இப்போ?
அது இதுல இருந்து அண்ணாங்க தான் சொன்ன ஏற விட
அதால் நீ எங்களை பார்த்து சொன்ன. கௌசி புரியல எனக்கு. எப்படா செருப்பை கலட்ட சொல்லிடலாம்?
இல்ல.
துண்டு இருக்கா?
எழுது எழுது பொறுவா
எத்தனாம் வகுப்பு?
நான் 9 9 9
பொறுவா இல்லை 9 தலைமையர் வெட்டுற இல்லையோ? வெட்டுற இல்லையோ தலைமையர்? பள்ளிக்கூடம் எது எது பள்ளிக்கூடம்
ஒன்பதாம் வகுப்புன்ற நம்ப இல்லாமல் கூட உண்மை 9 வயசு
இல்லை.
உண்மையா 9.
ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பதாம் வகுப்பில் கொஞ்சம் நான் பெரிய ஆளாக இருந்த மாதிரி கிடக்கு.
இவன் என்ன நாங்கள் போலீஸ் வந்து தெரியாமல் காய்ச்சிட்டான் போல. என்ன செய்வோம்?
தெரியாமல வச்சேன்.
ஆ தெரிஞ்சாங்க.
நாங்கள் ஆஃபீஸ் கேமராமேன் நல்லா சாதம் காட்டி நிற்கிறேன். குரங்கு கலைக்கத்தான் போகுது, நாங்கள் ஓடத்தான் போகிறோம்பா.
பொறையா வாரு.
இந்த பூனைக்கு என்ன நடந்தான்னு நாங்கள் பார்ப்போம்.
ஐயோ வணக்கம் ரோகளே. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் இளவாலைக்கு தான் வந்திருக்கிறோம். இளவாலையில் இருக்கிற குட்டி ரீச்சான்னு சொல்லலாம் போல. என்ன அவ்வளோது சொல்லலாமோ?
அப்படித்தான் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு செட்டப்பு.
அந்த மாதிரி தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் ஆகி கொண்டு வருது. முதல் இருந்ததை விட அப்டேட் ஆகி வந்து கொண்டு இருக்குது. அப்போ അതിൻ്റെ பேர் பார்த்தீங்கன்னா நட்பு மண் பூங்கா. என்ன பூங்காவோ பார்க்கோ, பார்க் இங்கிலீஷ் பேர் சரி ஓகே நோ பூங்கான்னு சொல்லலாம். அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம். அதை வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி மற்ற இந்த வீடியோ ஒரு ஃபன் வீடியோவை ஆக்க ரை பண்ணுறோம்.
நாங்கள் சொல்லுவோம் பன் வீடியோன்னு, நீங்கள் தான் அதை புரிஞ்சு கொள்ளணும் பண்ண.
சிரிச்சு சிரிச்சு.
இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறது முதல் என்ன செய்யணுமெண்டா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
மற்றது வியூஸும் வந்து குறைஞ்சு கொண்டு இருக்குது வேறு வேறு. நீங்கள் தான் பார்த்து பார்த்து கொஞ்சம் எங்களை ஊக்குவிக்கணும். அடுத்தடுத்த காணொலிகள் எல்லாம் நல்ல நல்ல காணொலிகள் வரும். இன்னும் ஒரு கிழமைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்றை விட்டு ஒரு நாள், ரெண்டை விட்டு ஒரு நாளைக்கு தான் வீடியோ வந்து கொண்டிருக்கும். ஒரு கிழமைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றை விட்டு ஒரு நாள் டெய்லி வீடியோ வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் முதலாவது என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போவோம். என்ன யா யானையோ, அதாவது வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே ரெண்டு யானையை விட்டு அந்த வாயால் தண்ணி வர
யா யா இதை பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு தெரியும், ஜெமினி கணேசன் ஸ்டூடியோவில் இருக்கிற மாதிரி ரெண்டு யானைகள்
அப்படி என்னண்டு நீங்கள் போனீங்களா?
வருமாடா அந்த படங்களில் ஜெமினி கணேசன் என்று.
இருக்கலாம், எங்களுக்கு தெரியல. இப்போ என்ட்ரன்ஸை காட்டுங்க பின்னுக்கு.
இதில் கௌசி ஒரு பகுடி விட்டவர்
என்னது என்னது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வேணாம் அந்த பகுடி. இதில் யானை வந்து கூட போய்த்தானே அந்த தண்ணி வந்திருக்கோன்னு கேட்டார். அவருடைய நல்ல அந்த காமெடி, கமராமன் காமெடி.
நல்ல காமெடியா? சரி ஓகே. அவர் கேமராமேன் அவரை காட்ட விரும்பல.
அங்கே பாருங்க, முதலையடா முதலையெல்லாம் விட்டுருக்குறாங்க. ரெண்டு நாங்கள் பயப்படுத்துவோம், ஆனால் அதையும் சிலையாக தான் செஞ்சு வச்சிருக்கணும்.
மூத்த
அப்படிங்க எல்லாமே சிலையாக தான் இருக்கு.
அடுத்தது உள்ள நிறைய என்ன நிறைய அப்டேட்டுகள் வந்திருக்கு. என்ன
இன்னும் ஒரு விஷ வாசகம் போட்டு விடுந்த பார்க்கலையா, காதல் ஜோடிகள் வர தடை.
என்ன ஓ லவ்வர்ஸ் வரக்கூடாண்டா, அப்போ கேமராமேனும் கண்ணனும் வரக்கூடாது. லவ்வர்ஸ் ரெண்டு பேரும்
நானுங்கிடா வார, நாங்கள் முரட்டு சிங்கிள் வர்க்கத்தை சேர்ந்த நாங்கள் எங்கே வாரது?
இதால ஓமா அதால ஓம்.
நாங்கள் இங்கே
அதாவது இவர் வந்து திருப்பி திருப்பி சொல்ல விரும்ப இல்லை.
துப்பாக்கி சுடுதல் 3 தோட்டாக்கள் 200 ரூபாய்.
90s kids bro.
நீச்சல் தடாகம் பெரியவர்களுக்கு 750 ரூபாய், சிறுவர்களுக்கு 500 ரூபாய்.
ஆடா ஸ்விம்மிங் பூல் ஒரு மணி தியாலத்துக்கு ஸ்விம்மிங் பூல் பார்ப்போம் அப்போ.
புறாக்களுக்கு உணவு ஒருவருக்கு.
இந்த
ஆனால் இங்கே நிறைய விஷயம் இருக்குன்றா.
ஓ
வில்லம்பு, படகு சவாரி, குதிரை சவாரி.
வாங்க உள்ள போவோம். இப்போ
ஓகே, இது நல்லா இருக்கு. புலியின் சிலையை எப்படி செய்து வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க.
புலியில அந்த மீசை, அந்த அதாவது மீசைக்கு வச்ச நைலோ நூலாரோ கட் பண்ணிட்டோம். எல்லாம் எங்களுடைய சகோதரங்கள்லாம். வேறு என்னத்தை சொல்றது?
இப்போ நீங்கள் இந்த பூங்காவுக்கு வந்து என்ன உங்களுக்கு என்ன வேறு கண்டன் கிடைக்காம இந்த பூங்காவுக்கு வந்தானீங்களா, இல்லாட்டி கட்டாயம் இந்த பூங்காவை காட்டி ஆகணுமெண்டு உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு காட்டணுமெண்டு வந்தீங்களா?
கட்டாயம் இந்த பூங்காவை வந்து நாங்கள் காட்டி ஆகணும். ஆனால் இளவாலையோ நட்பு மன்னன்று சொன்ன கூகுளில் இருக்குது.
லொக்கேஷன் இந்த இளவாலையில் இருக்கேன்னு இது எல்லாத்தையும் திறந்து விடுவோமா? இவன் என்னதுக்கு இதெல்லாம் அடைச்சி வச்சிருக்கணும் சும்மா?
ஓ துற துற
ரெண்டு தான் நீங்கள் நிற்பீங்க. இதில் ஒரு ஒன்று பிறந்தாலும் நாங்கள் 10,000 ரூபா பயன் கட்ட வேண்டிய ஒரு நிலைமைக்கு உள்ளாக வேண்டி இருக்கும். அதால் கிடந்த மாதிரி கட்டி விட்டுட்டேன்.
கட்டி விடுங்க கிடந்த மாதிரி. என்ன தண்ணியை நிப்பாட்டி நாங்கள் கரண்ட் போயிட்டோம்.
எப்படி என்ன கதைக்கிறேன்னு சொல்லு, நான் காய்ச்சி விட்றேன்.
வேறு நாங்கள் இப்போ எங்கால போவோம்?
இங்கே இதில் இருக்கிற முயலை காட்டுறா.
எதில் இருக்கு முயல்?
உங்கள் ஆட முயல்
ஆடா முயல் குட்டியா?
விற்பனை எல்லாமே இருக்கிறா புறா.
இப்போ வேற இந்த கூட்டாளி ஒரு ஆள் வர வீட்டில் குளிக்க தண்ணி இல்லாமல், அதாவது 500 ரூபா.
நீங்க பெரிய
இங்கே வா கண்ணன், தெரியாது இவனை,
நீ கதையண்டா இல்லைடா எனக்கு
ரெண்டா ஏ யூடியூப் இல்லை நட்பொண்ணுக்கிட்டே வரீங்க.
இவன்டா நட்பு மண் தான் மச்சி எங்களோட லிஸ்ட்டில் ஒரு கடைசியாக இருக்கிற இடமா கிடக்குது. இப்போ குளிக்கிறதுக்கு எவ்வளோ அடுக்கு. ஐயே உண்ட தம்பியாரோ அது?
750 பெரிய. ஓ 750.
ஆட தம்பியாரோடைய வந்து குளிச்சுட்டு போகிறேன், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுமெண்டு. சரி ஓகே நோ. ஆடா
அதைத்தான் நானும் யோசிக்கிறேன்.
எங்கால போவோம் இப்போ?
நிறைய இடம் இருக்கு போல நான் ஃபுல்லாக.
இதால போவோம்
அதில் நீங்கள் இலவசமாக சரக்கு இல்லாமல் இருக்கா உங்கள் நேர்களுக்காண்டி சரக்கி காட்டுங்க.
வாங்கோ. பிரண்டு இந்த இதுகளெல்லாம் காட்டினீங்களோ கௌசிய
ம் தம்பி பிடிச்சிருக்கா அந்த நட்பு மண்? நான் தான் நட்பு மண் இந்த ஓனர் இல்லை, நான் கேட்குறேன் சும்மா.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
என்னென்ன விளையாட்டு விளையாடுனீங்க? டேய் உனக்கு என்ன பேர் தம்பி?
ஐயோ டே என்ன
நான் பயப்படுறேன். Tamil podiyan?
Tamil பொண்ணு
ம் நாங்கள் எல்லாம் சிங்கள படி இப்போ தமிழ் பழகிட்டோம். ம் அடே
நீங்க தான் அந்த வைபுகள். சாரி
டேய் தயவு செய்து இருக்க ஒரே ஒரு கயிறு திறக்கடா டே ப்ளீஸ்டா.
டே இஞ்ச இதுல புது காஜிட மச்சான்.
ம் நல்லா இருக்கு.
இங்க பாப்போம்.
இதாலேயே வருவீங்களோடா?
இந்த சின்னாக்களில் கொஞ்சம் திறமை இருக்குன்னு காட்டினோம்.
உப்புறா.
என்ன உங்ககிட்ட மேலே நிற்கிறான்.
கவனம் கவனம்.
இது சரகீசை பார்க்கவே பயமா கிடக்கு.
எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கா?
நீ இருக்கா ரைவன் ரைவன்?
எது நானும் எந்த காலம் போயிட்டுறா, உந்த காலம் தான்டா இது.
ஓ
நீ போய் ரை பண்ணுறா, அதுக்குள்ளால பின்னால் ஏறி வந்து ஏன்டா சரி
நீ ஒரு 90s kids தெரியும். இதால் ஏறுவேன். ஆனால் வந்து எங்களோட ஷோர்ட்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. நிறைய பேர் நிற்கிறோம். இந்த அந்த ஊத்தைகள் வந்து
இல்லையா உண்டு
ஐயோ
பாதுகாப்பு இல்லாமல் இதில் விட்டுக்கிட்டேங்க.
இல்லை இல்லை என்ன பாதுகாப்பு இல்லை, எல்லாம் ஓகே தானே.
சொர சொரக்குது இதுக்குள்ள
எதுக்கு
இந்த குழந்தைகள் இப்படி ஏறு.
அது வந்து ஸ்லோ பண்ணுறதுக்கு தான் அதில் அந்த சொர சொர போகுது.
தம்பி கௌசி கமரா நீங்கள் ரை பண்ணண்டா உண்ட வயசுக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் அவசரத்துக்கு.
வா வா அப்படியே வாடா.
ஐயோ எங்கே வைவாகுவோம்? அங்கால இருந்து வைவாகுவோம்.
இப்படி இஞ்சால இருக்கிற இடங்களுக்கு போ.
ஆ ரைட், அப்போ இங்கால இருந்து போவோம்.
ம் ம் ம்
அதாவது இப்போ வந்து நாங்கள் எங்கே போய் கொண்டு எங்கே நிற்கிறோம்?
எங்கண்ட ஊராகல் நிற்கணும் அங்கால.
அது சொன்னான் இல்லை வழியில் வேன் நிற்கிதாண்டு.
ஆ
அது வந்து பர்த்டே ஃபங்க்ஷனில் நிற்கிறோம்.
ம்
என்ன செய்வோம்? எப்படி போவோம்?
இவனா பிடிச்சதச்சு
இந்த இதுக்குள்ளால ஏறி போவோம், நாங்கள் அதுக்குள்ளால இறங்குவோம்.
நாங்கள் எல்லாம் கவலைப்பட மாட்டேனுமா?
பெரியாக்கள் போகலாம் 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 போகமெண்டு தான் நிற்கிறேன்.
ஆ பெரிய போகலாமா?
அதாவது இதால் ஏறி அதால் வரணும் என்று சொல்லுவேன்.
ம்
இங்கே அக்கா இவைய மாதிரி சின்ன ஆக்கள் ஏறிக்க நாங்கள் ஏறலாம்.
செருப்பு கலட்டுவோம் போல. வாடா
ஒரு ஒரு அவ ஏறி முடிக்கட்டும். இங்கே இது என்னத்த என்ன ஃபீலிங்குக்கா வச்சிருக்கணும் நினைக்கிறீங்க?
உள்ளு போனா தான். ஆனால் நிறைய புதுசாக புதுசாக கட்டி கொண்டு இருக்கணும். வேணா
நீங்கள் ஒரு காயம் வரைய இல்லையன்றீங்க, வந்து புதுசாக புதுசாக.
இல்லை புதுசாக கட்டி கொண்டு இருக்கணும் வந்து.
அது வந்து நான் நினைக்கிற கடைகள் ஆக்குமே.
குழந்தை பிள்ளைகள் இருக்கின்றார்கள் அல்லது குழந்தை பிள்ளை மனசு இருக்கிறார்கள் இந்த இடத்துக்கு வரலாம்.
அதாவது கண்ணன் எல்லாம் கண்ணன் இங்கே கடத்தி வா கடத்தி வா கடத்து காய் காய்
எப்படி என்ஜாய் பண்ணுறீங்களா அந்த இடத்த?
இங்கே வாங்கோ
பிடிச்சிருக்கா அந்த இடம்?
போடாங்காலையா.
இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல்.
ஆ இந்த அம்மா இது என்ன கண்ணன் மண்டையில எல்லாம் வந்து.
இது சுவர் உனக்கு அடிக்கும்.
அடே ஸ்விம்மிங் பூலில் குளிப்போமோ? இந்த இவா இப்படி இவா பிடிச்சு கட்ட.
இவா அப்பாக்க 45 வயசு கிட்ட.
டேய் 45 வயசு போடா. கண்ணன் உங்களோட செருப்பை நீங்கள் அங்கே கலட்டி போட்டு
செருப்போடியோ நீங்கள் வாரீங்க? எல்லாரும் செருப்பை கலட்டம் பண்ண நானும் வந்தது. அவங்க சுற்றி காட்டுங்க, ஏன் எங்களை காட்டுறீங்க?
இஞ்சால காட்டுங்க இஞ்சால காட்டுங்க இஞ்சால காட்டுங்க.
தொங்குவாளத்தில் போய் கொண்டிருக்கு.
கண்ணன் இது ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கானது போல.
அதைத்தானே நான் வந்தோன்னே சொன்னேன். இது சத்தியமாக சொல்கிறேன், பெரியாக்கள் வந்து மன சங்கடப்படாமல்
டேய் உண்மையாதான் இங்கே ஹார் ஆட்டத்தை அறந்து விழுந்தால் ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ இது ஃபுல்லாகவே குழந்தை பிள்ளை இது வித்தாதான். இந்த இடம் வந்து சிறுவர்களுக்கு ஒரு 10 வயது உட்பட்டாக்கள் ஒரு நல்ல இடம், வைபான இடம். 10 வயசு குழந்தைகள் இல்லை ஃபுல்லாக சரக்கேஸ் அது இதுன்னு விளையாடி கொண்டிருக்கிறோம். அதை நானும் Tamil podiyan வந்து ரசித்து கொண்டிருக்கிறோம். இல்லை பின்ன ஸ்விம்மிங் பூல் இருந்தது என்ன எவ்விடத்துலடா?
அங்கால அங்கால இருந்த ஸ்விம்மிங் பூல்
அங்கால் சைடு. அது வேணுமாண்டா நீங்கள் காசாக கொடுத்து வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம்.
750 ரூபா. ஏன்னா தெரியும் ஒரு நாளைக்கு வருவோமோ? நல்லா தானே.
ஓ அதுக்கு வரலாம், நல்லா இருக்கும். அது மட்டும் நல்லா இருக்கும். மற்ற நீங்கள் அம்பு வில்வித்தியில காட்டுங்க.
அது காட்டெல்லாம் இப்போ வந்துங்கட சங்கம் வந்து லோ பட்ஜெட்டில் போய் கொண்டிருக்குது. மற்றது அங்காலையும் அங்கட ஊர் ஆக்கள் வந்து நிற்கணுமல்லோ, அவையோட போய் கதைச்சா என்னன்னு நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
I am basically shy type. நீ கதைப்பா தானே?
சை அப்போ உங்களுக்கு யூடியூபே சரி வராது.
ம்
சை நாங்கள் வந்து முதல்ல யூடியூப் தொடங்குறேன்டா என்ன செய்யணும்னு சொல்லு.
ம் நீ முதலே சொன்ன வெக்கம் மானம் எல்லாத்தையும் தான் நோங்க.
பக்கம்மான ரோசம் சூடு சுரண ஒன்றுமே இருக்கக்கூடாது.
100 வீடியோ போட்ட நீயே வெக்கப்பட்டு ஒன்று கேட்க என்னடா செய்கிறேன்னா வா வெக்கம் இல்லாம.
நான் என்ன வைக்கப்பட்டேன்? அடு இப்போ நான் சொல்ல போனேன். இந்த வெள்ளை துவா வந்து அதாவது இந்த லைஃப் கேன்வாஸ் பண்ணதுக்கு ஃப்ரீயாக வந்தது. நான் ஒரு முகங்கள் துடைச்சி முகத்தை க்ளீனாக வச்சுக்கிறது பாவிச்சா சுருட்டி போட்டு குளறுக்க வைக்கிறான் இவன். இவனை என்ன செய்கிறது?
நான் போக்கிரி வைபில் நிற்கிறேன்.
அங்கே போவோமோ?
எங்க
அங்கே அதில்.
அந்த
ஆனால் இந்த வீடியோவில் மட்டும் நீ வயது போனு ஒத்துக்கொள்ற.
நாங்கள் இப்போ பண்டாரவன்னியன் வாழ்ந்த குகைக்கு போக போகிறோம். பண்டாரவன்னியன் குகையிலேவா?
அதுக்குள்ளே நாங்கள் போயிடலாமா இருக்கிற கணக்கண்டா.
ஏ
அவ்வளோ சின்ன ஒரு பாதை தான் வச்சிருக்கணும்.
ஓகே. ஆனால் இதுதான் வந்து என்னண்டா, இந்த போட்டில் இருந்து நாங்கள் கீழே விழுந்துட்டோமாண்டா.
ஏறி அந்த வியூவை காட்டுங்க.
நீங்கள் வாங்க, நான் மட்டும் அடி வாங்கிலாத.
வயது போன காலத்தில் என்ன கூட்டி அந்த மூச்சரைக்க வச்சு கொண்டு நிற்கிறாரே. சரி ஏறுவோம். கமராமேன் பாவம் சின்ன படியன் ஏறுவேன், நல்லா இருக்கும்.
ஓ அதாவது எங்கே இந்த சூரியன் அடிக்கு இதுல இருந்து கதைப்போம்.
இது வந்து ஓகே.
இந்த இடத்தின் ஃபுல் வியூவாக கோணுமாண்டா. சரியா? அங்கே இருந்து பார்க்கிங், என்ட்ரன்ஸ், பின்னால் ஸ்விம்மிங் பூல்
ம் எங்கே இருக்கு ராட்டினம்?
இந்தா இருக்கு.
அட ஓம்,
அட ஸ்விம்மிங் பூல் நல்ல செட்டப்.
6 அடி இருக்கும் என்ன? இவிட 6 அடி இருக்கும் என்ன சொல்கிற?
ஒரு நாளே வந்து குளிச்சா என்ன நல்லா தானேடா இருக்கு.
நல்லா இருக்கு.
அந்த பஸ்ஸாக வந்தவங்களை செருப்போட வரக்கூடாதுன்னு சொன்னவர் அவரே இப்போ நாங்கள் வச்சு என்னங்கோ
ஏய் நான் இங்கே வேலை செய்கிறியா? அப்போ
வேலை செய்கிறீங்களோ? அப்போ எத்தனை வயசு? வயசு கீயத வயசு கீய.
டேய் இங்கே வேலை செய்கிறியா?
ஆ
அப்போ எதுக்கு செருப்போட போகணாம்னு சொன்னேன்?
முதல்ல ஒழும்பு ஒழும்பு மரியாதை
அது அண்ணா,
ஆ டே எதுக்கு செருப்போட போகணாம்னு சொன்னேன் இப்போ?
மரியாதை கொடுத்த பழகு. ஒழும்பு ஒழும்பு மரியாதை.
அது இதுல இருந்து அண்ணாக்கு தான் சொன்ன ஏற விட.
அதால் நீ எங்களை பார்த்து சொன்ன. கௌசி புரியல எனக்கு. எப்பட்றா செருப்பை கலட்ட சொல்லிடலாம்?
இல்லை,
துண்டு துண்டு இருக்கா?
எழுது எழுது. பொறுவா
எத்தனை வகுப்பு?
நான் ஒன்பது ஒன்பது ஒன்பது.
பொறுவா. இல்லை 9 தலைமையர் வெட்டுற இல்லையோ? வெட்டுற இல்லை தலைமையர். பள்ளிக்கூடம் எது எது பள்ளிக்கூடம்?
உங்க மகால்.
எங்க வேறு உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஆள் குழப்படி போல நாங்கள். ஆ இங்கே என்ன ஆள் இப்போ
இப்போ என்ன செய்வோமாண்டா?
தெரியும்
9ஆம் வகுப்பு என்ன?
ஃபைனல் தான்
9ஆம் வகுப்புண்டா விடலாம் போல இருக்கு.
இப்படி இல்லை. என்னண்டி வேறு செருப்பை கழட்டி போட்டு போக சொல்லு.
ஆனால் அவன் சொன்னதில் ஒரு விஷயம் இருக்கு மாதிரி கிடக்கு. இப்போ புல்லுக்குள்ளே செருப்பு கலட்டணும் தான். ஆ அப்படியா?
ம், அது பேர் இந்த கேஞ்சு.
அப்படி வர அண்ணா. அப்போ இப்போ வார போகிற எல்லாருக்கும் சொல்லுவியோ செருப்பு கலட்டணும் வந்து?
சரி அரைக்கி அரைக்கி பள்ளிக்கூடம் போகிறதோ?
இல்லாட்டி எங்களை மட்டும் பார்க்கத்தான் தெரிஞ்சது. ம் நான் போகிறோன்னு
ஓ,
ஆ எத்தனை மார்க்ஸ் வாரது அப்போ?
இல்லை.
நான் படிக்கிறேன்.
என்ன போலீஸ்
டேய் நீ 9ஆம் வகுப்புன்ற நம்ப இல்லாமல் கூட உண்மை 9 வயசு
இல்லை
உண்மையா? ஆமாம்.
9ஆம் வகுப்பு. 9ஆம் வகுப்பில் கொஞ்சம் நான் பெரிய ஆளாக இருந்தேன் கிடக்கு
இவன் என்ன நாங்கள் போலீஸ் வந்து தெரியாமல் காய்ச்சிட்டான் போல. என்ன செய்வோம்
தெரியாமல வச்சு நாங்கள்
ஆ தெரிஞ்சாங்க.
உங்கோ?
ஆஃபீஸர் ரெண்டு
நாங்கள் என்னத்துக்கு வந்தோம் நாங்கள் தெரியுமா? இங்கே முதல்
வீடியோ
பிஹெச்ஐ இங்கே ஏதாவது ஏதாவது கேவலமாக ஏதாவது கிடந்தா அதை பண்டி வளர்க்குற இடம் எது
தெரியா?
தெரியாது?
ம்.
தெரியாதா? கதைக்கிறத ஒழுங்கா கதைக்கணும்.
இங்கே எனக்கு இங்கே ஜானு ஏன்னா ஃபுல் இடமும் டீட்டெயிலாக எடுக்கணும். எல்லா இடம் ஹைஜீனிக்காக இருங்கன்னு பாருங்க. சில இடங்களில்
ரெஸ்டாரண்ட் அங்கே இருக்க மாட்டது.
ஆ நானே தான் வந்தேன் ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் இன்றைக்கு இவர் ஐயா இன்றைக்கு வாரார், இவர் இன்றைக்கு இங்கே வாரார். எங்கே இருக்கிறவர்? நீங்களும் இவரோடைய வந்த
அவ நீங்கள் வேலையா அண்ணா என்ன டெவலப் பண்ணி கொண்டு இருக்கணுமா அண்ணா?
இன்றைக்கு வார
என்ன இங்கே கட்டி கொண்டு இருக்கணுமா? ம் எல்லாம் ஃபுல்லாக சின்னாக்களுக்கு தானே மெயினாக சின்னாக்களுக்கு தான் மெயினாக கட்டியிருக்கேண்ணே.
வா, நாங்கள் போவோம். போன விடு, பாவம் பிடிக்கும் தெரியாமல் சொல்லிப்போட்டா அப்போ ஏற்றுவோம்.
இல்லை இல்லை வேற ஏற்றுவோம், கூட்டிக்கொண்டு போவோம் ஜீப்பில்.
தம்பி வா, நட, ஒழும்பு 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 தம்பி ஒழும்பு வா நட.
பையா
சரி வாங்க.
எங்கே வார?
நீங்கள் தானே ஓடுங்க.
நாங்கள் சொல்கிற இடத்துக்கு தான் நீ வரணும்.
ஆ வாங்க.
தம்பி டே
ஆள் எப்படி?
ம்.
எங்கே உண்டு செருப்பு? உண்மையை சொல்லு. நீ செருப்பு போடாரா போட்டு கொண்டு வரையிலேண்டு எல்லாரும் செருப்பு எங்களாட்ட சொல்லியிருக்கிறானே.
ஓ அதால எங்களை செருப்பை கலட்ட சொல்லியிருக்கிறேன் என்ன?
நான் கேன்டீன் முன்னாடி கலட்டிட்டேன்.
கேன்டீனு முன்னால கலட்டி போ.
அவன் கண்ணில் பயமே தெரியல. அதை எங்களை சொல்லிட்டேன் நானே,
ஆ பாத்தியே இப்படி சிரிச்சுட்டா. நல்ல டைல்ஸ் என்ன?
பயப்படையில.
ஆ கண்ணு நல்ல டைல்ஸ் பதிச்சிருக்கணும்.
ஆ
நாங்கள் அந்த ராட்டினத்தை நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு அங்கால கிளியர் இருக்காது ஐயா, சூரியன் அங்கே இருந்து தான் அடிக்குது. ராட்டினம் விளையாடுவோமோ அங்கே?
எங்கே இருக்கு ராட்டு? அது ஃப்ரீ தானேடா?
அது ஃப்ரீ இல்லை இல்லை, அதுக்கு முதல்ல அங்கே ஏதோ ஒரு இடம் ஒன்று கிடக்கு.
சத்தியமாக ஃப்ரீ இல்லை. டேய் உண்மையா ராட்டினத்தில் போகும் பாடா. டே கௌசி, இதில் கௌசியை ஏற்றி விடுவோம் பாடா. டே கௌசி நீ ஏற ஏற பயப்பட வர்றா.
ஏறு, நான் எழுப்பேனே.
ஏறண்டா நீ, நான் ஏறண்டா, ஏறுறா ஏறுறா நீயும்.
இந்தா மைக்கை கொண்டு
டேய் ஏறா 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 நீ. ஏய் சத்தியமா இருந்தா கத்தி கொண்டு தான் இப்போ இறங்க போகுது.
இந்த வேற இல்ல ஓகே விட போறேன்.
டேய் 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 ஐயோ டேய் அந்த ஆளுக்கு உயிர் போயிட்டாரு. அதான் என்ஜாய் பண்ணுது நீ.
ரங்கபதி ரங்கா அதை விட்டுட்டு
தலையை சுத்துறான்.
ஜானு நீ தான்டா டிரைவ் பண்ணணும்.
நான் பெரிய இல்லை.
ஒரே வெயிட் என்ன சுத்தி ஒன்று இருக்கு.
இப்போ ரெண்டு பேரும் மேலே அன்னைக்கு போய் மாதிரி கிடாக்கு.
இவர் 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 ஏறா டே ஏற இந்த போனை தான்.
டேய் நான் சொன்னா நிப்பாட்டிடுறா,
ஏன் ஐயா
உயிரோட இருக்க நான் பிடிக்கல. டேய் மற்றவனை ஏற்றிட்டீங்களோ?
வடிவா அப்படி கௌசி.
ஐயோ டே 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 இதோட மறைச்சிருங்கடா. டேய் டேய் இதோட நிப்பாட்டிருங்கடா. டே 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 மெதுவா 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 டே மெதுவா.
உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்ணு
வயது போனது பிரிம்பா தெரிஞ்சது அதில் போய் வரைக்க.
இதுலேயும் அந்த மம்மி சில சாரி மம்மி ஃபேஸ் இருக்கு. நாங்கள் வந்து எங்கே இருக்கு அன்னைக்கு
எகிப்திய மம்மி மாதிரி ஒன்று கட்டியிருக்கு.
நட்பு மண்ணில் அமையப்பட்ட எச்சிருப்பான மகளானால் அங்க எடுங்க.
ம்
ஏன் என்ன எடுக்கிறீங்க? அங்க எடுங்க.
ஒட்டக சவாரி ஒன்று போகண்டா. டேய் ஜானு தமிழ் படி.
ஒட்ட வச்ச வாரி வேணா இதை பாருங்க வந்து.
ஒட்டக பால் குடிச்ச நீயோடா?
ஆ இல்லை
ஒட்டக பால். ஆ சரி நல்ல விஷயம்.
இங்க இதை பாருங்க.
ம்
ஏன் அங்க போறீங்க? இது
இதுதான்டா டைட்டானிக் கப்பல்.
எது பொய் சொல்லலாம், பொருந்த சொல்லணும்.
இதுதான் விளங்குதே இல்லை, எல்லாமே சும்மா சைஸ் இருக்கு, நான் கட்டி வச்சிருக்கேன்.
இங்கே இதெல்லாம் கூட்டி கீட்டி எடுங்க வீடியோவை.
மம்மி எகிப்து நாட்டில் பிரமிட்டுகளில் ஒளித்து வைக்கப்பட்ட மம்மி.
இங்கேண்டா
குரங்கு கலக்கத்தான் போகுது, நாங்கள் ஓடத்தான் போகிறோம்பா.
பொறையா வாரேன்.
இந்த பூனைக்கு என்ன நடந்தான்னு நாங்கள் பார்ப்போம்.
சக்கு சக்கு. ஐயோ
உங்களை நம்பி வந்த மேலா
அக்கா போகாதீங்க, குரங்கு வழியில வந்துட்டு.
குரங்கு கூட்ட விட்டு வெளியில வந்துட்டு.
கேமராமேன் நல்லா சாதம் காட்டி நிற்கிறேன்.
இங்கே நாங்கள் இப்போ தேங்காய் விற்கிற விலை தெரியும் தானே, 300-400 ரூபா விற்கிது. கண்ணை பிடுங்கிட்டு இப்போ இந்த அப்போ
ஓ தேங்காய் வேண்டாம், அந்த பச்சை இளநியை குடிப்போம். ஆஞ்சோண்டி அங்கால வச்சு குத்தி குத்தி குடிப்போம்.
மண்டையில் வந்து
என்ன சொல்கிறீங்க? கமராமேனுமா சரியாண்டு
இதுதானே உங்களோட புத்தி, உங்களோட புத்தி
நல்லா இருக்கு.
குரங்கு புத்தி, குரங்கிட்ட போய் வந்த குரங்கு.
இப்போ நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வான்கோழி நிற்கிற இடம்.
வான்கோழி இல்லை மீன்
இல்லை அங்கே இருக்குது வான்கோழி, இந்தா இருக்கு
எங்க இருக்கு ஐயா? அதுவும் கலைச்சு கலைச்சு கொத்தும் ஐயா.
வான்கோழியை பொறுத்த. வான்கோழி ரச்சி சாப்பிட்ருக்கிறியாடா?
ஐயா மேலே ஏதோ ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு ஐயா.
கட்டி இருக்கணுமே முழுமை அடையல். ஆடா வான்கோழி இருக்குல்ல, ரச்சி செம்மையாக இருக்கும்.
ம் வான்கோழி எங்க சாப்பிட்ட நீ?
சமைச்சுதான் அங்கே சரி வெற்றியா காட்டு. பண்டி எங்கடா நிற்கு?
இந்த வான்கோழி தான் மணக்குது.
இல்லை பண்டி தான் மணக்கு.
இதுக்குள்ளால போம்பா. பண்டி இல்லையே ஐயா அங்கால. உள்ள மீன் தான் இருக்கு சொன்னேன். ஆக்சிஜன் நாங்க வேணுமெண்டா சரலாம் அதற்கு.
வாயை பார்த்தியா இந்த கருப்பு மீன் ஜானு?
ம்
இந்த கருப்பு மீன் வாயப்ப
வே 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 அது அந்த டேங்க் கிளீனர் ஐயா, அதுதான்.
இதோ அதுதான் சாப்பிடுது.
ஓ
அந்த வெள்ளை மீன் என்னடா பெரிய மீன் கீழே இருக்கிற,
ஏன் அதை மட்டும் காட்டுறீங்க? அது ஒருக்கா காட்டினா
கீழே இருக்கிற வெள்ளை பெரிய மீன் என்ன?
கீழே இருக்கிறது மீன், வெள்ளை மீன் பேர் தெரியும், இது மட்டும் தெரியும் டேங்க் கிளீனர்.
வெள்ளை மீன் தெரியாதா பேர்?
இங்க இது இதுதானே டேங்கிங் விசேரா ரெண்டு
எது ரெண்டு மூன்று தான்.
நல்லா இருக்கிற
ரெண்டாவது தொங்கு பாலத்தில் போக போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இன்னும் முழுமையாக நிவர்த்தி அடையவில்லை. அதாவது வேண்டாம் இந்த பாலத்தை நீ நிப்பாட்டு.
இது மாதிரி ஸ்விம்மிங் பூலாக தான் கட்ட போயிடும். என்ன சொல்கிற?
இல்லை
கட்ட சொல்கிறேன்.
இல்லை இல்லை
சுற்றி வேறு சீமெந்து பூசி என்ன சொல்கிற?
குளிக்கிறதுக்கார ஐயா வாரதில்லை ஸ்விம்மிங் பூல் என்ன?
இல்லை ஞாயிற்றுக்கிழமையில நல்ல ஒரு க்ரௌடை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
ம்
ஆனால் உள்ளுக்கு நிறைய சின்னாக்கள் வந்திருந்த பார்த்துனீங்களா?
ஓ அதாவது வந்து இது வந்து ஃபுல்லாயுமே சின்னாக்கள் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி தான் கட்டி இருக்கு.
இந்த இளவாலையை சுற்றி இருக்கிற சிறுவர்களை மையப்படுத்திய ஒரு பூங்கா தான் இந்த இளவாலை நட்பு மண்.
நட்பு மண் பூங்கா. நாங்கள் வந்து இப்போ
அதாவது வீட்டை நல்ல சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஆட்கள் வந்து ஃபேமிலியாக இங்கே வந்து,
ஞாயிறில் ஃபன் பண்ணணுமெண்டா இந்த இடத்துல வந்து ஃபன் பண்ணுங்க.
ஆனால் பெடியங்கள் வந்து தயவு செய்து
அதோட பார்த்தீங்க ஸ்விம்மிங் பூல் ஒன்று செய்யலாம்.
வந்துடாங்க.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இங்கே வாங்கண்ணே.
அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை.
இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். அடுத்த காணொலி வந்து உண்மையாக நல்ல காணொலியோட சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.